அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, துயர்நிறை மறை பேருண்மைகளில் நான்காவது இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். திருப்பாடல் 22 இறைவசனம் 16. தீமை செய்வோரின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது, நாய்கள் என அவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள், என் கைகளையும் கால்களையும் துளைத்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. தோமையார் என்ன சொல்லுவாரு அப்படின்னா வந்து யோவான் எழுதிய நற்செய்தி இயல் 20 இறை சொற்றொடர் 25ல என்னுடைய கை விரல்களை அவருடைய ஆணிகளால் அறையப்பட்ட அந்த துளைகளில் விட்டால் ஒழிய, விழாவில் விட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப நம்மளுடைய கரங்கள் இந்த உலகத்துல படைக்கப்படும் போதே இயேசுனுடைய கரங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டதா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா நாம இந்த கரங்களை வச்சுக்கிட்டு எத்தனையோ வேலைகள் செய்யறோம், எத்தனையோ நன்மைகளை செய்யறோம். ஆனா இதே கரங்கள் தான் நம்ம தீமைகளையும் செய்யறதுக்கு நம்ம இந்த கரங்களை பயன்படுத்துறோம். ஆனா இயேசுனுடைய கரங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டதா மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நான்கு விதமான சிந்தனைகளை நம்ம இன்னைக்கு கரங்களை மட்டுமே வச்சு பார்க்கலாம். இயேசுனுடைய கரங்கள் தொழுநோயாளியா, இயேசுனுடைய கரங்கள் நலத்தை கொடுத்தது. எப்படிப்பட்ட நலத்தை அப்படின்னா வந்து தொழுநோயாளி என்ன பண்றாரு அப்படின்னா வந்து தீட்டானவர் என்று ஒதுக்கப்பட்ட அந்த தொழுநோயாளி இயேசுவை பார்த்தோன்னா இயேசுனுடைய காலடியில விழுந்து, நீ விரும்பினால் நான் குணமாவேங்கிறார். அப்ப இயேசு அவரை தொட்டு தூக்கி அவருடைய கரங்களால அவரை வந்து சுகப்படுத்துறாரு, நலம் கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம நற்செய்தியில வாசிக்கிறோம். அப்ப இயேசுனுடைய கரங்கள் நமக்கு நலத்தை கொடுக்கக்கூடியது, நலத்தை கொடுக்கக்கூடியதுங்கிறத பார்க்கலாம். இரண்டாவது, இயேசுனுடைய கரங்கள் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. எப்படி அப்படின்னா 5000 பேருக்கும் 4000 பேருக்கும் இயேசு என்ன பண்ணாரு அப்படின்னா வந்து உணவளித்தார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதே இதுல தொடக்க நூல்ல நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் போது எல்லாத்தையும் தன்னுடைய கரங்களால ஆசிர்வதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் உருவாக்கின ஒவ்வொரு உயிர்களுக்குமே அவர் என்ன பண்றாரு, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு அப்படிங்கிறது. மூன்றாவது என்ன அப்படின்னா இயேசுனுடைய கரங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது அப்படிங்கிறது. எப்படி அப்படின்னா வந்து சிறு குழந்தைகள்லாம் இயேசுவை பார்த்தோன்னு ஓடி வராங்க. அப்ப அங்க சீடர்கள் என்ன பண்றாங்க, தடுக்கிறாங்க, வேண்டாம் நீங்க வராதீங்க அப்படின்னு. அப்ப சிறு குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இயேசு எல்லாரையுமே ஆசீர்வதிச்சார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறோம். பேதுரு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா வந்து இயேசு கடல் மீது நடந்து வரும்போது தான் நானும் நடக்கணும்னு ஆசைப்பட்டு அதுல நடந்து வரும்போது அவரு சுத்தி இருக்கிற தண்ணியை பார்த்து திகைச்சு போறாரு. அப்ப பயத்துல அவரு மூழ்கிற சூழ்நிலையில, ஆண்டவரே நான் மூழ்கிறேன், சாக போறேன், என்னை காப்பாத்து அப்படிங்கிறாரு. அப்ப அஞ்சாதே திகையாதே அப்படின்னு சொல்லி இயேசு அந்த போராட்டத்தின் மத்தியிலும் அவருடைய கரங்களை பிடிச்சு அவரை வழி நடத்துறாரு. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லையும் இயேசு நம்மள ஆசீர்வதிச்சவரா மட்டும்தான் அவரு வாழ்ந்தாரு அப்படிங்கிறது. அப்ப இப்படி ஆசீர்வாதமா இருந்த அந்த இயேசுவ கைகளால வந்து ஆணிகளை துளையப்பட்டு நம்ம அரைஞ்சிட்டோம்னா செத்து போயிருவாருன்னு நினைச்சு சாத்தான் நினைச்சிச்சு. ஆனா இயேசு அந்த ஆணிகளிலிருந்து வரக்கூடிய அந்த ரத்தம், கரங்களிலிருந்து ஆணிகளால் துளையப்பட்ட அந்த கரங்களிலிருந்து வரக்கூடிய அந்த ரத்தம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா வந்து எல்லாரையும் அந்த சாத்தான விரட்டி அடிச்சிச்சு, சாத்தான சாகடிச்சிச்சு. அப்ப இயேசுனுடைய கரங்கள் வல்லமையும் ஆசீர்வாதமும் நிறைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே இது கால்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து இயேசுனுடைய கால்கள் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். எப்படி அப்படின்னா வந்து இயேசுனுடைய கால்கள்ல மகதலா மரியாள் நறுமண தைலத்தை தடவுறாங்க. எப்படிப்பட்ட தைலம் அப்படின்னா நலதம் அப்படிங்கிற மிக உயர்ந்த நறுமண தைலத்தை தடவி தன்னுடைய கூந்தலால துடைக்கிறாங்க. அப்ப அந்த துடைக்கும் போது இயேசு என்ன சொல்றாரு, இந்த பெண் வந்து ஒவ்வொரு இந்த நூல் இந்த இது இந்த வரலாற்று இது வந்து எங்கெல்லாம் வாசிக்கப்படுதோ அப்பெல்லாம் நினைவு கூறப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்பயே இயேசுனுடைய மாட்சிமை மகிமை அப்பயே வெளிப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது ஒண்ணு. அப்ப அப்பையும் அவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தவராதான் இருந்தது. இப்படி ஆசீர்வாதத்தை கொடுத்தவரா இருந்த அவருடைய கால்களை எப்படியாவது என்ன பண்ணிடலாம், நம்ம ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடலாம்னு சொல்லி நினைச்சிச்சு. நம்ம பாக்குறோம் தொடக்க நூல்ல அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவீர் அப்படின்னு சொல்லி தொடக்க நூல் 3:15 இப்படியாக சொல்லப்படும். அப்ப இயேசு என்ன பண்றாரு அப்படின்னா சிலுவையில அரைஞ்சு தன்னுடைய கால்கள்ல துளையப்பட்ட அந்த ஆணிகளால துளையப்பட்ட அந்த கால்கள்ல இருந்து வரக்கூடிய ரத்தத்தினால சாத்தான நசுக்கி சாகடிச்சார் அப்படிங்கிறது தான் ஒன்று உண்மை. ஏன் அப்படின்னா தொடக்க நூல்ல கூறின அந்த நசுக்குவாய் அப்படிங்கிறது வந்து இயேசு இங்க சிலுவையில மறைச்சு அந்த சிலுவையினுடைய கால்கள்ல வந்து வரக்கூடிய ரத்தத்தினால எல்லா சாத்தானையும் விரட்டி அடிச்சார் அப்படிங்கிறது ஒரு சொல்லப்படக்கூடிய ஒரு உண்மை. அப்ப இயேசுனுடைய கரங்களும் கைகளும் நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை மட்டும்தான் கொடுத்தது அப்படிங்கிறது 100க்கு 100 உண்மை. நம்மளுடைய கரங்களும் கால்களும் எப்படி ஆசீர்வாதத்தை கொடுக்குது? இயேசு வாழும் போதும் இறந்தும் அவரு விண்ணகத்துக்கு போகும்போதும் எல்லாரையும் ஆசீர்வதிச்சார் அப்படிங்கிறது நற்செய்தி நூல்கள் சொல்லப்படுது. அப்ப நாம வாழும் போது நம்முடைய கரங்களும் கால்களும் எப்படிப்பட்டவனாக எப்படிப்பட்ட பாதையில் செல்பவையாக இருக்கிறது அப்படிங்கிறது இன்றைய நாள்ல நாம இந்த துயர்நிறை மறை பேருண்மைகள்ல இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள் அப்படிங்கிறதுல இந்த கைகளையும் கால்களையும் வைத்து தியானிக்கக்கூடிய மிக பெரிய ஒரு சிந்தனை தீர்மானம். இயேசுவே, என்னுடைய கைகளால் கால்களால் நான் நல்லவற்றை செய்வேன். ஜெபம். ஆண்டவரே, ஆசீர்வாதமாக வாழக்கூடிய என்னுடைய கைகளும் கால்களும் தீமை செய்யாமல் காத்துக்கொள்ள எனக்கு அருள் தாரும். ஆமேன்.